Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
சங்கிகளே குண்டு வைத்துவிட்டு இஸ்லாமியர்கள் மீது பழி போட்டு நாட்டின் அமைதியை சீர்குலைக்க முயற்சித்தார்கள் என்பதற்கு சான்றுதான் அந்த மலேகான் குண்டுவெடிப்பு வழக்கு. மகாராஷ்டிராவிலே உள்ள ஒரு பகுதி. ஆனால் இன்றைக்கு அவர்கள் 7 பேருமே விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். நீதித்துறையை எப்படி அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. IIT தொடர்பாக ராஜீவ்காந்தி அவர்கள் பேசியது, இந்திய ஒன்றிய அரசு, பாஜக பாசிச அரசு குருகுல கல்வி படிக்கிறவர்களுக்கு JEE தேர்வு எழுத வேண்டிய தேவையில்லை, நேரடியாகவே IITயில் சேர்ந்து கொள்ள முடியும் என்கிற ஒரு திட்டத்தை அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள் என்பதை எடுத்துச் சொன்னார். மாணவர்கள் இதையெல்லாம் உற்று கவனிக்க வேண்டும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏதோ வந்தோம் போனோம், சிலபஸை படித்தோம், ஜஸ்ட் பாஸ் பண்ணோம், நம்ம வேலை முடிச்சு டிகிரி வாங்கணும்னு இருக்கக்கூடாது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சிலபஸுக்குள்ள மட்டுமே முடங்கி இருந்தால் இப்படி ஒரு மாமனிதராக அவரால் உருவெடுத்திருக்க முடியுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவர் எழுதிய எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் ஆய்வு செய்து ஆய்வு செய்து இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாணவர்கள் டாக்டரேட் பெற்று வருகிறார்கள். உலகமே அவருடைய அறிவாற்றலை கண்டு வியந்து போற்றுகிறது, வணங்குகிறது. அதற்கு காரணம் அந்த சிலபஸ் என்கிற வளையத்தை தாண்டி இரவு பகலாக தேடி தேடி நூல் நிலையங்களுள் கிடந்து அவர் படித்ததுதான் காரணம். அவர் எந்த பட்ட வகுப்பிலே சேர்ந்தாரோ அந்த பட்ட வகுப்புக்கான பாடத்திட்டத்திற்குள்ளே மட்டுமே முடங்கி போகாமல் சமூகம், அறிவியல், பொருளாதாரம், வரலாறு, தத்துவம் என்று எல்லா தளங்களிலும் அவர் தேடி தேடி கற்ற ஞானம்தான் இன்றைக்கு இந்தியாவின் தலையெழுத்தை, அரசமைப்பு சட்டம் என்கிற தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய வல்லவராக அவர் உயர்ந்த முடிந்தது. எனவே மாணவ செல்வங்கள், உங்கள் பாடத்திட்டங்களையும் நீங்கள் விட்டுவிடக்கூடாது. அது உங்களுடைய கேரியர் மிக முக்கியமானது. ஒவ்வொரு வகுப்பாக நீங்கள் முடித்துக்கொண்டே மேலே வர வேண்டும். அதை தாண்டி அறிவு செல்வத்தை நீங்கள் தேட வேண்டும். வீணாக அரட்டை அடிக்கக்கூடாது, பொழுதுபோக்கக்கூடாது, உங்கள் கவனம் சிதறக்கூடாது.
இந்த நாட்டின் மீதும் மக்கள் மீதும் உங்களுக்கான பொறுப்புணர்வு மேலோங்க வேண்டும். கவிஞர் சிநேகன் அவர்கள் இங்கே பேசியதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அனைவரையும் கவரத்தக்க ஒரு பேச்சு. அதில் அவர் மையப்படுத்தியது லீடர்ஷிப் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான். மாணவ செல்வங்களில் இருந்துதான் நல்ல தலைவர்கள் உருவாக முடியும். நான் மாணவர்களிடையே பேசுகிற போதெல்லாம் அடிக்கடி சொல்லுவது இதுதான். உங்களிலிருந்து பேராசிரியர்கள், கவிஞர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், விஞ்ஞானிகள், ஓவியர்கள், சிற்பிகள், படைப்பாளர்கள், இப்படி பல ஆளுமைகள் தோன்றலாம். ஆனால் நான் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும், பேராசிரியர்கள் உருவாக வேண்டும் என்பதை விட நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன் என்றுதான் வாழ்த்துவது உண்டு. ஆகவே உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, சிநேகன் அவர்களுடைய பேச்சில் அவர் மையமாக வைத்து பேசியது ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைமை பண்பு எத்தகையதாக இருக்க வேண்டும். தலைமை பண்புகள் பல, அதிலே மிக முக்கியமானது ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புணர்வு. தலைமை பண்புகள் பல. எந்த களத்தில் நாம் நின்று பணியாற்றுகிறோமோ அந்த களம் தொடர்பான அறிவை பெறுவது, ப்ரொஃபஷனல் நாலேஜ். எந்த மக்களோடு நாம் பணியாற்றுகிறோமோ அந்த மக்களை நேசிப்பது, ஹியூமன் டச், அந்த மனிதர்களோடு மக்களோடு மக்களாக வாழ்வது. எந்த மக்களுக்காக நாம் பாடுபடுகிறோமோ அல்லது பிரச்சனைகளுக்காக போராடுகிறோமோ அது தொடர்பான தெளிவான முடிவை எடுப்பது, டிசிஷன் மேக்கிங். முடிவெடுக்கிற திறன் தலைமை பண்புகளில் முக்கியமானது. ஊசலாட்டத்தில் இருந்தால் முடிவெடுக்க முடியாது. அந்த முடிவை எப்போது தெளிவாக எடுக்க முடியும்னா அர்ப்பணிப்பு இருக்கணும், கமிட்டட் டெடிகேஷன் இருக்கணும். நீ எந்த நோக்கத்துக்காக போராடுகிறாயோ, யாருக்காக போராடுகிறாயோ அதில் உன்னை முழுமையா ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதில் டெடிகேஷன் இருக்கணும், அர்ப்பணிப்பு இருக்கணும். இவையெல்லாம் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ். அதுல மிக உயர்ந்தது ரெஸ்பான்சிபிலிட்டி என்பதுதான், பொறுப்புணர்வு. நாம் பேசுற பேச்சு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அதனால் என்ன பாதிப்பு உருவாகும். ப்ரொவோக் பண்ணிட்டு போயிடலாம், தூண்டி விட்டு போயிடலாம், அது சாதி கலவரமா மாறி போயிடும், துப்பாக்கி சூடு வரையிலும் போகும், பெரிய படுகொலைகள் வரையில் போயிடும். அந்த பாதிப்புகள் யாருக்கும் நேர்ந்து விடக்கூடாது என்கிற பொறுப்புணர்வு தேவை, தூண்டக்கூடாது.
தனக்கு அரசியல் ஆதாயம் கிடைத்தால் போதும், நம்முடைய கட்சி வெற்றி பெற்றால் போதும், யார் எக்கேடு கெட்டால் என்ன என்று நினைத்து விடக்கூடாது. நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய பொறுப்புணர்வு தேவை. அதைத்தான் இங்கே கவிஞர் சிநேகன் அவர்கள் திருமாவளவனுடைய அணுகுமுறைகளில் இதைத்தான் நான் மேலோங்கி இருப்பதை பார்த்தேன், அது வியப்பாக இருக்கிறது என்று சொன்னார். என்னை பாராட்டினார் என்பதை நான் மறுபடியும் எடுத்து பெருமைப்படுவதற்காக சொல்லவில்லை, நீங்கள் அதை உணர்ந்தீர்களா என்பதற்காகத்தான் எடுத்து சொல்லுகிறேன். அதை புரிந்து கொண்டீர்களா என்பதற்காக சொல்லுகிறேன். சும்மா வந்துவிடாது தலைமை பொறுப்பு. ஏதோ ஒரு ஈர்ப்பின் அடிப்படையிலே மக்கள் திரளக்கூடும், ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஒரு நல்ல சினிமா பாப்புலர் ஹீரோ ஒருத்தர் வராருன்னா கொஞ்ச நாள் அந்த ஈர்ப்பு இருக்கும். ஆனால் லீடர்ஷிப் இல்லைன்னா அது போயிடும், நிற்காது. அந்த மாதிரி நல்ல பேச்சாளர்கள், சண்டமாருத பேச்சாளர்கள், நல்ல உடல் மொழியை இருக்கும் அவர்களிடத்தில் ஆவேசமாக கை கால்களை உயர்த்தி உதறி உங்கள் கவனத்தை ஈர்க்கக்கூடிய சொற்களை கையாண்டு உணர்ச்சிகரமாக பேச முடியும். அது தற்காலிகமானதாகத்தான் இருக்க முடியும். ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை என்றால், டிசிஷன் மேக்கிங் இல்லை என்றால், ஹியூமன் டச் இல்லை என்றால், ப்ரொஃபஷனல் நாலேஜ் இல்லை என்றால், டெடிகேஷன் இல்லை என்றால் அது நீர்த்து போகும். அந்த லீடர்ஷிப் என்பது நிற்காது. நாளைய தலைமுறைக்கான நாளைய தலைவர்கள் என்பதால் உங்களுக்கு இதை நான் சுட்டி காட்டுகிறேன். நாம் பேசும் ஒவ்வொரு சொல்லும், நாம் எழுதும் ஒவ்வொரு எழுத்தும் பொறுப்புணர்வு மிக்கதாக இருக்க வேண்டும். அது நாட்டு மக்களுக்கும் எளிய மக்களுக்கும், குறிப்பாக விளிம்பு நிலை சிறுபான்மை சமூகத்தினருக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அவர்களையும் அமைப்பாக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். எனவே மதச்சார்பின்மை காப்போம் என்பது ஒரு மகத்தான அரசியல். இன்றைக்கு இந்திய அரசியல் இரண்டாக இருக்கிறது. ஒன்று மதச்சார்பின்மைக்கு ஆதரவு அணி, இன்னொன்று மதச்சார்பின்மைக்கு எதிரான அணி. பாஜக தலைமையிலான சங்க பரிவாரங்கள், அவற்றின் கூட்டணி கட்சிகள் மதச்சார்பின்மை கூடாது என்று எதிர்த்து நிற்கிற அணியினர்.
இதுதான் அரசியல் புரிதல். வெறும் தேர்தலுக்காக மட்டுமே கூட்டு சேருகிறார்கள் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. பாஜகவோடு வைத்துக் கொள்கிற எலக்டோரல் அலையன்ஸ் என்பது அவர்களின் ஐடியாலஜி, கருத்தியல் சார்ந்த அணியாகவும் மாறுகிறது என்பதுதான். அதிமுக பாஜகவோடு கூட்டணி சேர்வது சட்டமன்ற தேர்தலுக்கானது என்று மட்டும் முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. பாஜக முன்வைக்கக்கூடிய கருத்தியலுக்கும் அவர்கள் துணை போகிறார்கள். பாஜக இங்கே தோழர்கள் சொன்னதைப் போல அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செக்குலரிசம் என்கிற மதசார்பின்மை கோட்பாட்டுக்கு எதிரான நகர்வுகளைத்தான் ஒவ்வொரு களத்திலும் முன்னெடுக்கிறார்கள். அவங்க மூவ் பண்ற ஒவ்வொன்றும் செக்குலர் இங்க கூடாதுங்கிறது தான். செக்குலரிசம் இங்கே கூடாது என்பதுதான். கான்ஸ்டிடியூஷன் அதுதான் இன்றைக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய நெருடலாக இருக்கிறது, நெருக்கடியாக இருக்கிறது, உறுத்தலாக இருக்கிறது, சிக்கலாக இருக்கிறது. வெளிப்படையாக கான்ஸ்டிடியூஷனை எதிர்க்க முடியவில்லை, வெளிப்படையாக அம்பேத்கரை விமர்சிக்க முடியவில்லை. ஆனால் மறைமுகமாக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்து அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்கிறார்கள். ஏன் என்றால் இந்த சட்டம் செக்யூலரிசத்தை முன்மொழிகிறது, ஏற்றுக்கொண்டது. இதை திருத்தத்தின் மூலம் மேலும் உறுதிப்படுத்திய இயக்கம் காங்கிரஸ். இந்திரா காந்தி அம்மையார் சோசலிஸ்ட் செக்குலர்ங்கிற ரெண்டு வார்த்தையை இன்சர்ட் பண்றாங்க 1976ல. இதை தகர்க்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். எனவே காங்கிரஸ் தலைமையிலே மதச்சார்பின்மைக்கு ஆதரவான அணி இந்தியா முழுக்க இயங்குகிறது. பிஜேபி தலைமையிலே மதச்சார்பின்மைக்கு எதிரான அணி இந்தியா முழுவதும் இயங்குகிறது. இந்த அரசியலை இப்படித்தான் நாம் கூர்மைப்படுத்த வேண்டும். யார் மதச்சார்பின்மைக்கு ஆதரவானவர்கள் அவர்கள் அனைவரையும், அனைத்து ஜனநாயக சக்திகளையும் நாம் அணிதிரட்ட வேண்டும். மதச்சார்பின்மை தான் இங்கே அரசியலின் கருப்பொருளாக இருக்கிறது, அடிப்படை கோட்பாடாக இருக்கிறது. அதை பாதுகாப்பதா அல்லது தகர்ப்பதா என்பதுதான் இங்கே நடக்கிற யுத்தம். இந்த யுத்தத்திலே நாம் எந்த பக்கம் இருக்கிறோம் என்கிற தெளிவு நமக்கு தேவை.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.